வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையாக நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமா அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சிந்திப்போம். நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழணும், அமைதியாக வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. நம்ம பிரச்சனைகள் சமாளித்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மனிதன் என்பவன் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமுதாய அமைப்பில் என்ன சொல்லி கட்டுப்படுக்கட்டிருக்கோ, சமுதாய அமைப்புலையும் மதத்துலையும் என்ன சொல்லியிருக்கோ அதுபடியே நம்ம வாழ்கிறோம். நம்ம அம்மா சொல்லிக் கொடுத்த இறைவனையே வணங்குறோம். நம்ம அம்மா நம்மளுடைய மதம் என்ன சொல்லிக் கொடுக்குதோ அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வாழ்கிறப்ப நமக்குள்ளே இருக்கிற தேடுதல் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுது. மனிதனுக்கு மட்டும்தான் சிந்திக்க தெரியும். இது ஏன் இப்படி, இது எதற்கு இப்படி அப்படின்னு ஆராய்ச்சி செஞ்சவங்களாம் விஞ்ஞானிகளாகவும் மகான்களாகவும் ஆனாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே இருக்கிறப்ப நமக்கு என்ன ஆயிடுதுன்னு கேட்டிங்கன்னா, தேடல் அப்படிங்கிறது ஒன்று இல்லாமையே போயிடுது. அதனால நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எதையும் சிந்திக்கிற ஒரு திறன் அப்படிங்கிறது நமக்கு வேணும். இப்போ வந்து நம்ம நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த நிம்மதி எங்கே இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, புற பொருட்களில் வெளி உலகத்தில் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் நம்மளுடைய தப்பு. உண்மையிலேயே நிம்மதிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு உணர்றோமோ அப்போ தான் நம்ம உண்மையான நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடைய முடியும். அதுதான் மகான்கள் சொல்கிறாங்க, சாவியை நம்ம வந்து தொலைச்ச இடத்துல தேடாமல் வேறு எங்கேயோ தேடுறப்ப அந்த சாவி என்றைக்கும் கிடைக்க போகிறதே இல்லை. அது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அந்த நிம்மதி என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ளே தேடாமல் வெளியில் தேடுறப்ப தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து என்னென்ன உணர்வுகள் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நீங்கள் கவனித்து பாருங்கள். எப்பவுமே தனிமையில் இருக்கிறப்ப நம்மக்கிட்ட இருக்கிற கோபமோ நம்மகிட்ட இருக்கிற வெறுப்போ வெளிப்படாது. நம்ம பிறருடன் உரையாடும் போதோ இல்லை பிறருடன் நம்ம பழகும் போதோ தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட குணங்கள் வெளிப்படும். எல்லாமே உங்களுக்குள்ளே தான் இருக்குது. உங்களுக்குள்ளே தான் பொறாமை எழுது, உங்களுக்குள்ளே தான் வெறுப்பு வருது, உங்களுக்குள்ளே தான் அகங்காரம் வருது, உங்களுக்குள்ளே தான் எல்லா உணர்வுகளுமே ஏற்படுதுங்கிறத நீங்கள் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் அதை நீங்கள் என்ன செய்ய முடியும், அதுலேருந்து நீங்கள் விலகி வர முடியும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கவனிப்பாளனாக மாறணும். பிறருடன் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் நட்பு கொள்ளும் போதும் எப்பெல்லாம் உங்களுக்கு அந்த பொறாமை எண்ணம் ஏற்படுது அப்படிங்கிறத கவனிங்க. அதுக்காக அந்த எண்ணம் வர வேண்டாம்னு நீங்கள் தடுக்க வேண்டாம். நீங்கள் அதை கவனிச்சா போதும். சரி, நமக்குள்ளேயும் அந்த பொறாமைங்கிற எண்ணம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் கவனித்து வைங்க. அப்புறம் அதே மாதிரியே ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்கிறப்ப அந்த எண்ணம் நமக்குள்ளே இருக்குங்கிறப்ப நீங்கள் வந்து அந்த நிமிடமே இந்த எண்ணம் வந்து தவறானது, நமக்கு தீய விளைவுகளை தரும்னு மகான்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கும் அந்த பொறாமை எண்ணம், கோபம் எண்ணம், கவலை எண்ணம் எல்லாமே இருக்குது, அது வேண்டாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, மனதிற்கு ஒரு கட்டளை இடுங்க. அதுபோல் நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் நமக்கு தீய குணங்கள் எழுறப்ப நம்ம கவனித்து அதை வந்து நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வேண்டான்னு நினைக்கிறப்ப நமக்குள்ளார நிறைய மாற்றம் வர்றதை நினைப்பீங்க. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனதில் வரும் எண்ணங்களை கவனிக்கிறது தான். ஒரு பார்வையாளனா ஒரு சாட்சியாக மாறுறது தான் உங்களுக்குள்ளார மாற்றம் வர நீங்கள் வந்து என்ன செய்யும், வழிவகுக்கும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லா உறவுகள் மேலேயும் ஒரு பிம்பம் வச்சுருப்போம். பார்த்திங்கன்னா, நம்ம மனைவி இப்படி தான், நம்ம கணவர் இப்படி தான் அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ளே வச்சுருப்பாங்க. நம்மளுடைய குழந்தைகள் இப்படி தான், நம்மளுடைய உறவினர்கள் இப்படி தான் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுருப்போம். அவங்க நம்ம வச்சுருக்கிறப்ப உள்ள பிம்பத்தை விட இப்போ மாறி கூட இருக்கலாம். அவங்களுக்குள்ள மனமாற்றம் ஏற்பட்டு அவங்க வந்து என்ன இருக்கலாம், ஒரு சிறந்த மனிதராக கூட ஆகியிருக்கலாம். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், நிச்சயமாக நமக்குள்ளே ஒரு பிம்பம் வச்சுட்டு அந்த பிம்பத்து வழியாகவே தான் அவங்கள பார்ப்போம். அதுலேருந்துலாம் நம்ம வெளியில் வரணும். எல்லா மனிதர்களுமே இறைவனின் பிம்பங்கள் தான். அப்போ அந்த இறைத்தன்மைக்குள்ளே இறைத்தன்மையும் இருக்குது, அவங்கக்கிட்ட விலங்கின பதிவுகளும் இருக்குது, நம்மக்கிட்டையும் சில குறைகள் இருக்குது, நிறைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கிற தீய குணங்களை ஒத்துக்கணும். ஃபஸ்ட்டு என்கிட்ட அந்த தீய குணங்கள் இருக்குது, விலங்கின குணங்கள் இருக்குது, நான் விலங்கினத்திலேருந்து பரிணாமம் பெற்று வந்த நான், எனவே என்னிடம் எல்லா தீய குணங்களும் இருக்கும், அதை நான் கண்டறிந்து அதிலிருந்து விலகுவதுதான் இந்த பிறவியின் நோக்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னைக்கு ஒரு கவனிப்பாளனாக மாறுனீங்களோ அப்போ வந்து உங்களுக்குள்ளார அந்த தேடல் ஏற்படும். அந்த தேடல் வந்து உங்களுக்கு என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, உங்களை வந்து இந்த மத நம்பிக்கையிலேருந்தும் சமுதாய கட்டமைப்புலேருந்தும் உங்களை விடுவிக்கும். அந்த விடுவிப்பு உங்களுக்குள்ளார மன அமைதியை ஏற்படுத்தும். அன்புங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம குடும்பத்தினர்கிட்ட மட்டுமே இருக்கிற ஒரு அன்புங்கிறது நிச்சயமாக வந்து உண்மையான அன்பு கிடையாது. எல்லார்கிட்டையும் நம்ம அன்பு வைக்கிறோம் பாருங்கள், அதுதான் உண்மையான அன்பு. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ஒரு குழந்தை நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இறந்துருச்சுன்னா எல்லாருமே துடிச்சு போயிடுவோம். நம்ம கதறி அழுது நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய சோகத்தை நமக்கு வந்து இறைவன் கொடுத்துட்டாரேன்னு நம்ம என்ன செய்வோம், ரொம்ப கவலைப்படுவோம். ஆனால் அதே குழந்தை ஒரு 10 வீடு தள்ளியோ இல்லை பக்கத்து தெருவுலையோ இறந்துருக்கிறப்ப அந்த அளவுக்கு நம்ம துக்கப்பட மாட்டோம். அப்போ வந்து இந்த துக்கம்ங்கிறது அது என்னுடையதுன்னு நம்ம நினச்சதால தான். என்னுடைய குழந்தை என்னுடைய இது அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப என்ன ஆகுது, துக்கம் அதிகமாகுது. அதனால் நம்ம வந்து அன்பை வந்து சமமாக நம்ம நினைக்கிறப்ப நமக்கு என்ன ஏற்படும், நமக்குள்ளார ஒரு மாற்றம் ஏற்படுறத உணர்வீங்க. அந்த மாற்றம் தான் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரும். நீங்கள் என்னைக்கு வந்து ஒரு சிறிது நிமிடமாவது தனிமையில் அமர்ந்து உங்களுடைய வரும் எண்ணங்களை நீங்கள் வந்து கவனிப்பாள்னா என்னைக்கு மாறுனீங்களோ, உள்ளுக்குள்ளே உங்கள் மனசை வந்து திருப்புறீங்களோ, அப்பையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வர்றதை நீங்கள் உணர்வீங்க. அதனால் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணும்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தீய உணர்வுகளை நீங்கள் வந்து வெளியில் கொண்டு வாங்க. அந்த உணர்வுகள் நமக்கு வேண்டான்னு நீங்கள் முடிவெடுங்க. நிச்சயமாக அந்த கவனிப்பாளன் மாறுறப்ப அந்த குணங்கள் உங்களை விட்டு நீங்கிறத நீங்கள் உணர்வீங்க. சிறந்த ஒரு அன்பானவனாகவும் ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறவனாகவும் நீங்கள் மாறுறதை நீங்கள் உணர முடியும். வாழ்க வளமுடன். இத்துடன் எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.